ஹல்லேலூயா, பிரைஸ் காட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மீண்டுமாக உங்களை யாவரும் பார்ப்பதில் நான் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமான நாளாய் ஆண்டவர் நமக்கு அமைத்து தருவார் என்று சொல்லி நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் தியானிக்கப்பட்ட போகிற வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் பனிரெண்டாவது சாரி பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கப்படும் வந்து, நன்மையை ஜாகிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். ஹல்லேலூயா. பாருங்க, நன்மை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், கர்த்தருடைய தயையை பெறுவான். எனக்கு இந்த உலக வாழ்க்கையில குறிப்பாக சொல்லப்போது வாலிப பருவங்களில் இன்னைக்கு அநேகர் பாருங்க தீமையான காரியங்களுக்கு மாத்திரமே தான் கவனத்தை செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் விளைவாக எல்லாவற்றிலும் தோல்வி, அதன் விளைவாக அவருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு விதமான ஒரு விரக்தி, ஒரு விதமான பல விதமான காரியங்களை எல்லாம் தோல்வி, தீமையான காரியங்கள், கடைசியாக என்ன பண்ணுறோம், தற்கொலைக்கு கொண்டு போகிற அளவுக்கு அந்த காரியம் கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ பாருங்க, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் கர்த்தருடைய தயவு பெறுவான். வேதத்தில் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபு, அவனுக்கு அநேக பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் மாத்திரம் நன்மையை ஜாகிரதையுடன் தேடினான். அவன் யாருன்னு பார்க்கும்போது யோசேப்பு. நன்மையை ஜாகிரதையுடன் தேடினான். காரணம் என்ன? ஆண்டவரை உண்மையாய் நாடி தேடியிருந்தான். ஆனபடினால தான் அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை தூர தேசத்துக்கு விற்று போட்டு பலவிதமான அவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த போதிலும் ஆண்டவருக்கு ஆண்டவர் அவனுக்கு தயவு பாராட்டினார். ஆனபடினால தான் பாருங்க, எந்த சகோதரர்களால துன்புறுத்தப்பட்டு அவனை அவமானப்படுத்தி விற்று போட்டார்களோ அதே யோசேப்பை தயவு கிடைக்கும்படி அவரை பார்க்கும்படி அவர்களை கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் அப்படியா சொல்கிறது. ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வருஷத்துல வாசிக்கப்படும் போது, நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை என்னை பார்த்து சொல்ற ஒரு காரியம், உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்கள் இல்லையா, தீமை செய்ய நினைத்தவர்கள் உன்னை அழிக்கணும் இல்லையா, உன்னுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற, உன் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற, நீ ஒன்றுத்துக்கு உதவாக்கிற, நீ அழிஞ்சு போவ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எழும்பி நிற்கிறவர்களை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், தேவனும் அதை நன்மையாகவே அவர் நமக்கு முடிய பண்ண வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அவனுக்கு யோசேப்புக்கு அவன் சகோதரரிடம் இது காரியத்தை சொல்றார். ம் என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நாமும் யோசேப்பை போல தேவனை உண்மையோடு கூட, உண்மை மனதோடு கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாக்கிரதையுடன் நன்மை செய்ய நாம் இருக்கும்போது, அன் நன்மை செய்ய நாம் ஜாக்கிரதையாக நாடும்போது, உண்மையாகவே ஆண்டவரால் உண்டாகிற அந்த விலையேற பெற்ற தயவை நாம் பெற்றுக்கொண்டு அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக ஆண்டவர் நம்ம வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நாமும் ஆசீர்வாதமாக இருப்போம். ஆண்டவர் நம்மை பலப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.